நம்ம கோவில்பட்டிக்கு டிமார்ட் இப்போ வருது, அப்போ வருது, அப்போ வருது, இப்போ வருதுன்னு சொன்னாங்க. ஒரு வழியாக இன்றைக்கி பத்தாம் தேதி இன்றைக்கி dmart open ஆயிடுச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆனாலும் நம்ம டிமார்ட்டுக்கு உள்ளே போக போகிறோம். உள்ளே பாருங்கள், டிமார்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கிங்கும் சரி, டிமார்ட்டும் சரி, உண்மையாக பார்க்கறதுக்கு நம்ம பிரம்மாண்டமாக பெருசாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ டிமார்ட்டுக்கு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே ஒரு வண்டி ஒன்று கொடுத்தாங்க, இல்லை ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போகலான்னு அப்படி போனால் கடல் மாதிரி இருந்துச்சு. உள்ளே அவ்வளோ பொருட்கள் இருந்துச்சு வாங்குறதுக்கு. ஆனால் மக்கள் கூட்டமும் குறையா இல்லை. ஏன்னா ஓசியில் கொடுக்குற மாதிரி அவ்வளோ கூட்டங்கள் இருந்துச்சு. அவ்வளோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய தூத்துக்குடியில் வந்து டிமார்ட் போனவங்களுக்கு வந்து கோவில்பட்டி வந்து பெருசாக வித்தியாசம் இல்லை. ரேட்டு சேம் ரேட்டு தான் போட்டிருக்காங்க, சேம் ஆஃபர் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் புதுசாக வித்தியாசம் இல்லை அப்படின்னு நினச்சோம். ஆனால் கோவில்பட்டில் போட்டிருக்கனால ஓப்பனிங் ஆஃபர் ஏதாவது கொடுப்பாங்க, பெருசாக கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். எதிர்பார்த்து வந்ததுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை.